ஊரடங்கும் சாமத்துல நான் ஒருத்தி மட்டும் விழிச்சிருந்தேன். ஊர்கோடி ஓரத்துல ஓ நெனப்புல படுத்திருந்தேன். காத்தடிச்சு சலசலக்கும் ஓலையெல்லாம் உஞ்சிரிப்பு புரண்டு படுத்தாலும் பாவி மகன் ஓ நெனப்பு, பாவி மகன் ஓ நெனப்பு. ஊரடங்கும் சாமத்துல நான் ஒருத்தி மட்டும் விழிச்சிருந்தேன். ஊரடங்கும் சாமத்துல நான் ஒருத்தி மட்டும் விழிச்சிருந்தேன். ஊர்கோடி ஓரத்துல ஓ நெனப்புல படுத்திருந்தேன். காத்தடிச்சு சலசலக்கும் ஓலையெல்லாம் உஞ்சிரிப்பு புரண்டு படுத்தாலும் பாவி மகன் ஓ நெனப்பு, பாவி மகன் ஓ நெனப்பு. ஊரடங்கும் சாமத்துல. வெள்ளியில தீப்பட்டியா மச்சானுக்கு விதவிதமா பீடிக்கட்டான். வெள்ளியில தீப்பட்டியா மச்சானுக்கு விதவிதமா பீடிக்கட்டான். வாங்கித்தர ஆசை வச்சேன் காசை சொல்லி வித்து சேர்த்து வச்சேன். வாங்கித்தர ஆசை வச்சேன் காசை சொல்லி வித்து சேர்த்து வச்சேன். சமூகனார் கோயிலுக்கு சூடம் கொளுத்தி வச்சேன். போறவங்க வர்றவங்க பேச்சையெல்லாம் நான் கேட்டு வச்சேன், பேச்சையெல்லாம் நான் கேட்டு வச்சேன். ஒரு வாக்கு போட்டாலே உள்நாக்கு செவந்திடுமே, ஒரு வாக்கு போட்டாலே உள்நாக்கு செவந்திடுமே. உம்மேல ஏக்கம் வந்து என் தூக்கமெல்லாம் போச்சு மச்சான், என் தூக்கமெல்லாம் போச்சு மச்சான். ஊரடங்கும் ஜாமத்துல. கழனி சேத்துக்குள்ள களையெடுத்து நிக்கையில, கழனி சேத்துக்குள்ள களையெடுத்து நிக்கையில சொத்த பல்ல போல ஒரு சோழிய நான் கண்டெடுத்தேன். கழனி சேத்துக்குள்ள களையெடுத்து நிக்கையில சொத்த பல்ல போல ஒரு சோழிய நான் கண்டெடுத்தேன். கண்டெடுத்த சோழி கண்டு கலங்கி நிக்கையிலே களையெடுப்பு பிந்ததுன்னு பண்ணையாரு ஏசினாரே, களையெடுப்பு பிந்ததுன்னு பண்ணையாரு ஏசினாரே. ஊரடங்கும் சாமத்துல கருவேல முள்ளெடுத்து கள்ளி செடியிலெல்லாம், கருவேல முள்ளெடுத்து கள்ளி செடியிலெல்லாம் உம்பேர எம்பேர ஒரு சேர எழுதினமே. கருவேல முள்ளெடுத்து கள்ளி செடியிலெல்லாம் உம்பேர எம்பேர ஒரு சேர எழுதினமே. ஊருணி கரையோரம் உட்கார்ந்து பேசினமே. ஊருக்காரன் தலைய கண்டு ஓடி நாம ஒளிஞ்சோமே. ஊருக்காரன் தலைய கண்டு ஓடி நாம ஒளிஞ்சோமே. ஊரடங்கும் ஜாமத்துல சும்மா கிடந்த போதே துள்ளுகிற சாதிக்காரன், சும்மா கிடந்த போதே துள்ளுகிற சாதிக்காரன் சங்கமா சேர்ந்திருக்கான், வம்பு பண்ண காத்திருக்கான். சங்கமா சேர்ந்திருக்கான், வம்பு பண்ண காத்திருக்கான். என்ன பண்ண போறானோ ஏது செய்ய போறானோ நம் கதிய நினைச்சும் மச்சான் என் மனசு பதபதைக்கே. சாதி சொல்லி பிரிச்சாலும் யாரும் வந்து தடுத்தாலும், சாதி சொல்லி பிரிச்சாலும் யாரும் வந்து தடுத்தாலும் உன்னையே சருவனே துண்டு போட்டு தாண்டினியே. சாதி சொல்லி பிரிச்சாலும் யாரும் வந்து தடுத்தாலும் உன்னையே சருவனே துண்டு போட்டு தாண்டினியே. அந்த வார்த்தையில நான் இருக்கேன், வாக்கப்பட காத்திருக்கேன். வார்த்தையில நான் இருக்கேன், வாக்கப்பட காத்திருக்கேன். ஊரடங்கும் ஜாமத்தில, ஊரடங்கும் ஜாமத்தில நான் ஒருத்தி மட்டும் விழிச்சிருந்தேன். ஊர் கோடி ஓரத்துல நினப்புல படுத்திருந்தேன். காத்தடிச்சு சலசலக்கும் போல எல்லாம் உஞ்சிரிப்பு புரண்டு படுத்தாலும் பாவி மகன் ஓனனப்பு, பாவி மகன் ஓனனப்பு, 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 ஓனனப்பு.
விருதுநகர் மாவட்டம் நரிக்குளம் என்னும் கிராமத்தில் 1959ஆம் ஆண்டு பிறந்தவர் கரிசல் குயில் கிருஷ்ணசாமி. இதிகாசக் கதைகளை தனது தந்தை பாராயணம் செய்ததை பார்த்தும், மூத்த சகோதரியும் அண்ணன் மனைவியும் பாடிய வில்லுப்பாட்டு கதைகளை கேட்டும் இசையின் மீது அவருக்கு நாட்டம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் அஞ்சல் துறையில் பணியில் சேர்ந்த கிருஷ்ணசாமி எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் தொடர்பில் தொழிற்சங்கத்திலும் இடதுசாரி அரசியலிலும் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். 1981ஆம் ஆண்டு முதன்முதலாக கவிஞர் பரிணாமனின் எட்டயாபுரத்தானுக்கிணையான புலவனை என்கிற கவிதைக்கு மெட்டமைத்து பாடியதிலிருந்து கிருஷ்ணசாமியின் இசைப்பயணம் தொடங்கியது. தனது சக ஊழியரான சந்திரசேகரனுடன் இணைந்து பாட, தவில் கலைஞர் சண்முகநாதன் இசையுடன் கரிசல் குயில் என்கிற இசைக்குழுவை உருவாக்கி பாடல்களை பாடி வந்தார். இயக்க கலை இரவுகளில் கரிசல் குயிலின் பாடல்களுக்கென்று தனியே நேயர்களுண்டு. வாழ்வின் இறுதி மூச்சு வரை பாடிக்கொண்டிருந்தவர். தென் மாவட்டங்களின் பெட்டிக்கடைகள், தேநீர் கடைகள், அரசியல் நிகழ்ச்சிகளில் அவரது பாடல்கள் இன்றும் ஒலித்து வருகின்றன. இவருடைய பாடல்கள் எல்லாமே தமிழ் கிராமிய கலாச்சார மணமும் கருத்தாழமும் கொண்ட மிகச்சிறந்த பாடல்களாகும். என்றாலும் இவருடைய பாடல்களில் சும்மா கிடந்த சொல்லை எடுத்து மண்ணெண்ணெய் விளக்கினில் பாட்டிசைத்து, இலைகள் அழுத ஒரு மழைரவு, அமுத மழையில் என் கவிதை நனைகிறது, ஊரடங்கும் சாமத்துல என்ற பாடல்கள் மிக பிரபலமானவையாகும். அவரது அனைத்து பாடல்களும் ஒலிப்பேழைகளிலும் குறுவட்டுகளிலும் இணையதளங்களிலும் எல்லாவற்றுக்கும் மேலாக நம் இதயங்களிலும் நிறைந்துள்ளன. ஆனால் அவர்தான் இன்று நம்மோடில்லை. அவரின் நினைவை என்றும் போற்றுவோம்.
கொரட்டூர் ஏரியை பறவைகள் சரணாலயமாக அறிவிப்பது எப்போ?